ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான சிவன் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஸோ சிவன் கோயில் அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிறது ஒரு பெரிய கோபுரம் இருக்கும், நல்ல ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்போடு இருக்கிற கோயில் தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். கரெக்டுங்களா? தமிழ்நாட்டில் சிவன் கோயில் நிறையவே இருக்குங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சிவன் கோயில் எந்த ஒரு கட்டுமானம் எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு குடிசைக்கு தாங்க இருக்குது. என்னது குடிசைக்கீழ இருக்கா? ஆமாங்க, ஏன்னா இந்த கோயில் முழுக்க முழுக்க வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு காட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. அதனால தான் பார்த்தோன்னா இங்கே கட்டடம் கட்டுறதுக்கு வனத்துறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெர்மிஷன் கொடுக்கலைங்க. அதனாலேயே இந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடிசைக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அப்படியே இங்கே பாருங்கள். ஸோ இதுதாங்க அந்த சிவன் கோயில் போகிறதுக்கான வழிங்க. ஸோ இந்த சிவனோட வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஆத்தீஸ்வரர் சிவன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சிவன் கோயில் அப்படிங்கிறதுனால ஆத்தீஸ்வரர் அப்படின்ற ஒரு பேரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த சிவன் இருக்காருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகம் பக்கத்தில் கருங்குழியிலேருந்து மேலவளம்பேட்டை, மேலவளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேடந்தாங்கல் போகிற ரூட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோயில் இருக்குது. வாங்க சிவன் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம். இந்த சிவன் கோயிலை நீங்கள் வந்து ஆத்தீஸ்வரர் சிவன் கோயில்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாதுங்க. கோயிலை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். புதுசாக வரவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காட்டுப்பிள்ளையார் கோயில்னு சொன்னால் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். நான் இங்கே இருக்க மக்களே தான் காட்டுப்பிள்ளையார் கோயில் தான் சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் இருக்க சிவனோட பேர் ஆத்தீஸ்வரர் அருள்மிகு அரங்காத்த நாயகி உடனரை ஸ்ரீ ஆத்தீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மரவடி காட்டுப்பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மலை. ஸோ ஒரு மலைக்கு பக்கத்தில் தாங்க அந்த கோயிலே இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற வழி. கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இரும்பு கேட்டு போட்டிருப்பாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஃபாரஸ்ட் ஏரியா ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. அதனால் இந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அலோடு இல்லை. ஸோ கோயிலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு ஸோ வணங்கிட்டு வரலாம். அதுக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேட்டு பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாடு வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு சூப்பரான மெசேஜ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட வனப்பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறது, மது அருந்துதல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புகை பிடிக்கிறது, குப்பை கொட்டுறது, சிறுநீர் மற்றும் மலம் கழித்தல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தண்டனைக்குரிய செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வனம் விலங்குகளுக்கு தான், மனிதர்கள் கிடையாது. ஸோ வனத்தை காப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு சிவனை வணங்கிட்டு வரலாங்க. வாங்க. இந்த சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதை அப்படிங்கிறது இந்த மண் பாதை தாங்க இருக்குது. ஏன்னா இது வனத்துறை அப்படிங்கிறதுனால தார் சாலையோ இல்லை சிமெண்ட் சாலையோ வந்து பார்த்தோன்னா போடுறதுக்கு அலோடு கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் வந்து உள்ளே வரணுங்க, ட்ராவல் பண்ணி வரணும். ஸோ பைக்கில் வரவங்களும் வருவாங்க, நடந்து வரவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. 1.5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் நம்ம போயிட்டு சிவன் கோயில் அடைய முடியும். ஸோ இதுதான் அந்த சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கான பாதை. கொஞ்சம் மேடும் பள்ளமாக ரோடு வந்து பார்த்தோன்னா ஒரு சில இடத்துல சரியில்லாமல் அந்த மாதிரி தாங்க இருக்கும் பாதை. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இப்படி தாங்க இருக்கும். சிவனை பார்க்கணுன்னா கஷ்டப்பட்டு போய் தானே ஆகணும். இங்கே பாருங்க, குண்டும் குழியுமாக தான் இருக்குது பாதை. ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா ஃபாரஸ்ட்டுங்க. ஸோ ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். ஸோ இப்போ நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் வந்துட்டுருக்கோம். ஸோ சிவனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சிவனை பார்க்க வரோம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த சிவனை நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அவரோட தரிசனத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெறலாங்க. இங்கே பாருங்க. ஸோ பைரவர் சிவனோட ஆலயம் அப்படின்னாலே சித்தர்கள்லாம் வந்து ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு காட்சி தருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இவ்வளோ நம்பலை. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா சிவனை பார்க்க போகிறேன். ஸோ அவரை பார்க்கணும் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே அறியாமல் ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே வருது. கண்டிப்பாக என் கூட நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை பாருங்கள். உங்களுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக பல மடங்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சுற்றி பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. இதில் இன்னொரு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்களாக இருக்க மாட்டாங்க, வேற ஒரு இதுவாக தான் இருப்பாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் வரும்போது வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே எனக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பைரவர் வந்து வழி விடுறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷமாக இருந்தது. வாங்க, ஸோ சிவன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். ஸோ அப்படியே இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற தூரம் தாங்க. ஸோ போயிடுவாங்க.
இப்போ வந்துட்டேங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுங்க. ஸோ ஆத்தீஸ்வரர் சிவன் கோயில். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பைரவர் இருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு காவலாக இருக்காங்க. ஸோ நம்ம வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குளம் இருக்குங்க. ஸோ நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் குளம் இருக்குது அப்படின்னா அந்த குளத்தில் நம்ம கால் நனைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற்று தலையில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கால் நனைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போது இங்கே பாருங்கள், பெரிய குளங்க. ஸோ இந்த குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கால் வந்து நனைப்போம். தண்ணி தெளிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கால் நனைச்சிருவோம். கால் நனைச்சிடலாங்க. கால் நனைச்சிட்டோம். ஸோ எல்லா ஆலயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடம் எதுக்காக அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. பலிபீடம் வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுக்கறதுக்காக அப்படின்னா கிடையாது. நம்ம மனசுக்குள்ளே இருக்க கெட்ட எண்ணங்கள், காம உணர்வுகள், குரோத உணர்வுகள், மற்றவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிற எண்ணங்கள், இந்த மாதிரி வந்து தீய எண்ணங்கள் எல்லாத்தையும் ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பலிபீடத்தில் வச்சு பலி கொடுத்தோன்னாங்க. பலி கொடுத்துட்டு மனசை சுத்தமாகவும் எந்த ஒரு தவறான எண்ணங்களோட நம்ம இல்லாமல் சுத்தமான எண்ணத்தோடு போயிட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா கடவுளை தரிசிக்கணும். இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆலயத்துலேயும் பலிபீடம் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா இங்கே பாருங்க, ஒரு வான உயர்ந்த ஒரு கொடிமரங்க. ஸோ இந்த கொடிமரத்தையும் நம்ம வணங்கிடுவோம். இங்கே பாருங்க, நம்ம நந்திகேஸ்வரர் எவ்வளோ கம்பீரமாக இருக்காருன்ட்டு. நம்ம நந்திகேஸ்வரரை பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரவசமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நந்திக்கு எதிரில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயன் இருக்காருங்க. ஸோ ஐயனை வணங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க விநாயகர். இவர் தாங்க மரவடி விநாயகர்னு சொல்லுவாங்க. ஸோ விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிடுவோம். ஸோ விநாயகரை வணங்கிட்டு நம்ம ஐயனை போயிட்டு நம்ம வணங்குங்க. வாங்க, இதுதாங்க ஆத்தீஸ்வரர். பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேங்க, எல்லா சிவன் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வான உயர்ந்த கோபுரம், ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்போடு தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்க சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு குடிசை கீழே தாங்க இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவஸ்தலம் வனக்கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க காட்டில் தாங்க இருக்குது. அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் இங்கே இருக்க பொதுமக்கள் அவங்க எல்லாருமே எடுத்து தாங்க இந்த சிவனுக்கு தேவையான எல்லா அர்ச்சனைகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பிரதோஷமாக இருக்கட்டும், சனி பிரதோஷமாக இருக்கட்டும், இல்லை அன்னாபிஷேகமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சிவனுக்கு உகந்த நாட்கள் எந்த இதெல்லாம் வருதோ இங்கே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா விசேஷங்கள் நடக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த ஒரு விசேஷம் சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகருங்க. ஸோ இந்த விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஓலை, அதாவது நம்ம தென்னை மரத்தால் செஞ்ச அந்த ஓலையை வச்சு தாங்க பார்த்தோன்னா கூடாரமே அமைச்சிருக்காங்க. வாங்க நம்ம விநாயகரை வணங்கிடுவோம். வணங்கிட்டு அப்படியே வலது பக்கமாக வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வள்ளி தெய்வானை முருகப்பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்காருன்ட்டு. புருஷன் பொண்டாட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த கோயிலில் இருக்குது. வாங்க முருகப்பெருமானையும் வள்ளி தாயும் தெய்வானை தாயும் பார்த்தீங்கன்னா வணங்குவோம். முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க இந்த சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அரங்காத்த நாயகி உடனுரை ஆத்தீஸ்வரருங்க. ஸோ அம்மன் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ கம்பீரமாக இருக்காங்க பாருங்கள். ஸோ அம்மனோட வாகனம் சிம்ம வாகனம், பலிப்பீடம் இருக்குது. ஸோ அரங்காத்த நாயகி அம்மனை வணங்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் மாரியம்மன். ஸோ ஒவ்வொரு ஊர் எல்லையோட ஸோ எல்லைக்கு இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா காவலாக இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் இருக்காங்க. ஸோ எல்லையம்மனை வணங்கிட்டு இங்கே வந்தோம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பைரவருங்க. நம்ம வரும்போது வந்து நமக்கு காட்சி கொடுத்த அதே பைரவர் தாங்க இங்கே இருக்கார்.
ஸோ பைரவரையும் பார்த்தீங்கன்னா வணங்குவோம். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து பைரவரை வணங்கிக்கோங்க. எல்லாரும் வந்து ஸோ என்னோட சேர்ந்து ஆத்தீஸ்வரரை வணங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதே சந்தோஷம் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு கோயிலை பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவலாக இருக்கக்கூடிய வேலியப்பன் சொல்லக்கூடியவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட அவதாரம். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டையே வந்து பார்த்தீங்கன்னா காவலாக இருக்கார். ஸோ வாங்க நம்ம போய் அவரை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இப்படி தாங்க வரணும். நம்ம மெயின் ரோட்டில் இருந்து அப்படியே வந்து பார்த்தோன்னா நடைவழி பாதையாக வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நடந்து வருவாங்க பக்தர்கள்லாம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வழி வந்து பார்த்தீங்கன்னா சரி கிடையாது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கூட்டம் நிறைய வரும். வாகனங்கள் கொண்டு வந்தாலும் இங்கே நிறுத்துறதுக்கான இடமும் கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே நடந்தாங்க வருவாங்க. அது என்ன நேரமாக இருந்தாலும் சரிங்க. பிரதோஷம்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து 8-9 மணிக்கு தான் முடியும். ஆனால் அப்பயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் நடக்கும், அழகாக நடக்கும், எல்லாமே நடக்கும். அதெல்லாமே பார்த்துட்டு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கம்பல்சரி பண்ணுவாங்க. அன்னதானம் அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிவனை தேடி வந்தவங்க யாருமே பசியோட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா பசியோட போகவே மாட்டீங்க, வயிறு நிறைய சாப்பிட்டு தாங்க போவீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக சாப்பாடு போடுவாங்க, பிரிஞ்சி சாதமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐயனை தேடி வர எல்லாருமே பசியார வந்து பார்த்தீங்கன்னா உணவு அருந்திட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போவாங்க. இங்கே பாருங்க. ஸோ இதாங்க அந்த மலை, ஒரு பெரிய மலை தொடருங்க. இங்கேருந்து இந்த பாருங்க அந்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மலை தாங்க. கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான் போயிட்டு வந்து தீபம் ஏற்றுவாங்க. உங்களுக்கு அந்த பாதையை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இந்த பாதையில் தாங்க போவாங்க. இந்த பாதையில் போயிட்டு மேலே வந்து பார்த்தோன்னா ஏறுவாங்க. பாதையே கிடையாதுங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா மரங்கள்லாம் மூடி இருக்கும். ஆனால் அந்த நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா வழியெல்லாம் சரி பண்ணிவிட்டு மேலே போயிட்டு தீபத்தை ஏற்றுவாங்க கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு மட்டும். ஸோ அந்த ஒரு அதிசயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடக்கும். வந்துட்டோங்க வேலியப்பரை பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கார் பாருங்க வேலியப்பர், இந்த காட்டுக்கே காவலாளிங்க இவர் தான்.
வேலியப்பரே துணை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இவர் தாங்க வேலியப்பர். கணவன் மனைவியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டை காக்கிற காவல் தெய்வங்கள். வாங்க வேலியப்பரை வணங்குவோம். என் கூட சேர்ந்து நீங்களும் வேலியப்பரை வணங்கிடுங்க. இங்கே பாருங்கள், இது சுற்றி வந்து பார்த்தோன்னா மூலிகை தாங்க இருக்குது. நம்ப மாட்டீங்க. அதாவது நம்ம உடம்புல வந்து சர்க்கரையோட அளவு கம்மியாச்சு அப்படின்னா இன்சுலின் வந்து பார்த்தோன்னா சுரக்கிறது கம்மியாயிடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க, கரெக்டுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேர் எனக்கு தெரியல, ஆனால் என்னோட குரு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது இது இன்சுலின் இலைன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த இலையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாயில் போட்டு மென்னோம் அப்படின்னா 6 சுவை இருக்கும். இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சுவையும் கலந்த ஒரு கலவையாக தாங்க இருக்கும். வாங்க இதை வந்து உங்கள் இதுலேயே நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இதாங்க அந்த இலை. இது இலை பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னோடய குரு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு அதோட பேர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஞாபகம் வரல. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய ஒரு இலைங்க. இதை நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு இன்சுலின் அளவை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு மூலிகை இலைங்க இது. சாப்பிட்றேன். ஸ்வீட்டாக இருக்குது, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா காரத்தன்மையோடு இருக்குங்க. கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது. அதாவது அந்த ஓர்பத்தைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்குது. அது வந்து அறுசுவை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அறுசுவையோடு கலந்த ஒரு மூலிகை தாங்க இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். உடம்புல இன்சுலின் அளவை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு இலை. பேர் தெரியல. சப்போஸ் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுதுன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காட்டுக்கே கூட்டு வந்து கூட நான் உங்களுக்கு எடுத்து தரேங்க. சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி இலை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் உங்கள் காட்டில் இருக்குது அப்படின்னா தெரிஞ்சவங்களை கூட்டுட்டு போயிட்டு எடுங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய இலை இருக்குது, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், சரிங்களா? அதனால் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா தெரிஞ்சவங்களை வச்சு அந்த இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. வேலியப்பரை பார்த்தாச்சுங்க. ஸோ அடுத்து வாங்க நம்ம திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவனை பார்ப்போம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாவே இல்லைங்க. வந்துட்டு இருந்தேன், சடனாக வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம சிவனை போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. கிளம்பி வந்தேன். சிவனை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம தரிசனம் கொடுத்துட்டாரு. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை கண்குளிர பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க யாரெல்லாம் வந்து சிவனை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஆனால் இந்த சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிவனுக்கும் இருக்க ஒரு இதுதாங்க. சிவனை வந்து நம்ம பார்க்கணுன்னா அதுக்கு முன்னாடி அவர் நம்மளை வந்து பார்க்கணும்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த குடுப்பனை இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. ஏன்னா எனக்கு நீங்கள் அந்த குடுப்பனை இருந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரிசனம் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நிறைய பேர் சிவன் கோயிலுக்கு வரணும், வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கணும் அப்படிங்கிறது எங்கள் சேனல் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.